Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சீதாவோட பிரச்சனைய ஒரு வழியா முடிச்சு வச்ச முத்துவை அண்ணாமலை பாராட்டிக்கிட்டு இருக்காரு. இத பாக்குற விஜயா, என்ன பெருசா செஞ்சிட்டான்? ஆமா, மீனாவோட தங்கச்சி தப்பு செய்யும், அதுக்கு போய் இவன் முன்ன நின்று எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு நக்கல் அடிச்சு பேசும்போது ரவியும் ஸ்ருதியும், என்னம்மா அப்படி சொல்றீங்க? முத்து நல்லது செஞ்சிருக்கான், அவனை பாராட்டணும், இப்படி பழிச்சு பேசக்கூடாது. எதுக்கெடுத்தாலும் முத்துவை திட்டிகிட்டே இருக்கீங்க. முத்து நல்லதுதான் செஞ்சிருக்கான். முத்து நீ ரொம்ப நல்லது செஞ்சிருக்கடா, இதை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணுவோம், இதுக்கு பாராட்டு குவியும் பாரு அப்படின்னு ரவியும் ஸ்ருதியும் பாராட்டுறாங்க. இத பாக்குற ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் பொறாமையாவும் கோவமாவும் வருது. இந்த ரவியும் ஸ்ருதியும் எப்ப பார்த்தாலும் மீனா முத்துக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மனோஜ், இதுங்களை சரி கட்டணும். பாராட்டுறதுக்கு ஆள் இல்லாட்டி இந்த மீனாவும் முத்துவும் அப்படியே வாயடைச்சு போய் அமைதியா இருப்பாங்க. என்னதான் செஞ்சாலும் எல்லாத்துக்கும் பாராட்டுறதுக்கு இந்த ஸ்ருதி வந்துடுறா, இவளை இந்த வீட்டுல இருந்து துரத்தணும் அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஸ்ருதியும் அம்மாவும் அப்பாவும் கால் பண்ணி வர வைக்கிறாங்க. ரோஹிணி, எதுக்கு ஆண்டி என்னை வர வச்சீங்க? என்னம்மா எங்ககிட்ட பணம் வாங்கினேல, பணத்தை எப்ப திரும்ப தரப்போற? இல்லனா நாங்க சொல்ற வேலையும் நீ செய்ய மாட்டேங்கிற. என்ன ஆண்டி என்ன வேலை செய்யணும்? நான் தான் சொன்னேன்ல, ரவியையும் ஸ்ருதியையும் அந்த வீட்டுல இருந்து கிளப்பி விடு, எங்க வீட்டுக்கு அனுப்பி வையின்னு சொல்லி நீ அதுக்கான ஒரு வேலையும் செஞ்ச மாதிரி தெரியலையே. ஐயோ ஆன்ட்டி, நானும் என்னால முடிஞ்ச வேலையெல்லாம் செய்யத்தான் செய்யறேன். ஆனா உங்க பொண்ண எப்ப பார்த்தாலும் அந்த மீனா கிட்டேயே சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். மீனாக்கு எப்ப பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் அந்த வீட்டுல என்ன செஞ்சாலும் எனக்கு பாராட்டுறதுக்கு ஆள் இல்லை. ஆனா மீனா தப்பே செஞ்சாலும் ஸ்ருதி வழிய வந்து மீனா செஞ்சது கரெக்டுன்னு பாராட்டிக்கிட்டு இருக்கு. என்ன ஆண்டி செய்யறது, எனக்கே தர்ம சங்கடமா இருக்கு. இந்த மீனாவையும் ஸ்ருதியையும் பிரிக்கணும். அதுக்குதாம்மா நாங்க ஒரு வழி யோசிச்சிருக்கோம், உன்னையும் வர வச்சிருக்கோம். முதல்ல ஸ்ருதியையும் மீனாவும் பிரிக்கணும்னு யோசிக்காத, ரவியையும் முத்துவையும் பிரிக்கணும்னு யோசி. ரவி முத்து கூட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில வந்தா போதும், ஸ்ருதி பின்னாடியே வந்துருவா. ஸ்ருதி கோச்சிட்டு வந்தப்ப ரவி வரல இல்ல, ஆனா ரவி கோச்சிக்கிட்டு போனா எங்க போவாரு? ஸ்ருதிய கூட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு தானே வந்தாகணும். அது மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்யுமா, வாங்கின காசுக்கு நம்பிக்கையா வேலை செய்யுமா அப்படின்னு வாசுதேவனும் சுதாவும் ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல ஆண்டி, நானும் நிறைய முயற்சி பண்ணிட்டேன். சரி பரவாயில்ல, திரும்பவும் செய்யறேன். முத கூட அந்த நீத்து கிட்ட போய் பேசிட்டு வந்து உங்ககிட்ட நான் தானே சொன்னேன் நீத்துவை வச்சு பிரச்சனை பண்ணலான்னு. ஆனா அந்த இடத்துலயும் முத்து வந்து பிரச்சனையை சரி கட்டிட்டான். அப்புறம் ரவிய அந்த ஹோட்டல்ல இருந்து வர வைக்கவே முடியல. என்னால முடிஞ்ச வரைக்கும் செய்யத்தான் ஆண்டி செய்யறேன்.
பரவாயில்ல, இப்ப நீங்க சொன்னதை செஞ்சு பாக்குறேன். ரவிக்கும் முத்துக்கும் பிரச்சனை வர்ற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு பார்க்கறேன் அப்படின்னு ரோகிணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்ருதி யாரையோ மீட் பண்ணணும்னு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்ருதி இருக்கிறது தெரியாமலேயே ஸ்ருதியோட அப்பா அம்மாவும் சரி ரோஹிணியும் சரி திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கத ஸ்ருதி ஃபுல்லா கேட்டுடுறாங்க. இவங்க பேசுறத கேட்ட உடனே ஸ்ருதிக்கு ஆத்திரமா வருது. டக்குன்னு எந்திரிச்சு போய் 3 பேர் முன்னாடியே நிக்கிறாங்க. அப்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன இந்த ரோஹிணியோட சேர்ந்து திட்டம் தீட்டிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் செஞ்சா என்ன அந்த குடும்பத்துல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்தலாம்னு நினைப்பா உங்களுக்கு உங்களை அப்படின்னு ஸ்ருதி சுத்தி முத்தி பாக்குறாங்க. அங்க கிடக்குற ஒரு கட்டை எடுத்துட்டு வந்து ரோஹிணி ஸ்ருதியோட அம்மா அப்பான்னு மாத்தி மாத்தி கட்டையால அடிக்கிறாங்க ஸ்ருதி.